அங்க போய் பட்டன் அமுக்கும் போது அவர் கண்ணுக்கு முன்னாடி ரெட்டலை தான் தெரியும், எடப்பாடியார் தான் தெரிவாரு, முதலமைச்சர் எடப்பாடியார் வருவார். தக்க பதிலடியை 26 தேர்தல் முடிவு சொல்லும். மாநகராட்சி இன்னைக்கு பேநகராட்சி ஆகி போச்சு. மாநகராட்சியில் எந்த வேலையும் நடக்கல, எதுவுமே. சிவகாசி மாநகராட்சி அசிங்கப்பட்டு போச்சு. பட்டதாரி பெண்கள் படிச்சு சும்மா இருக்காங்க, வேலைக்கு போக முடியல. பிஎட் முடிச்சவங்க, எம்எட் முடிச்சவங்க எல்லாம் வேலைக்கு போக முடியல. இன்றைக்கு யுத்தம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த யுத்தம் பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம். இந்த யுத்தத்திலே அதிமுக பங்களிப்பு நிச்சயம் இருக்கும். பச்சை தமிழர் கழகத்துடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தை ஆளப் போகின்ற முதல்வர் எங்கள் அண்ணன் எடப்பாடியாருடைய 71வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வருகின்ற மே மாதம் 12ஆம் தேதி அவருடைய பிறந்தநாள் வருகிறது. அதற்கு விருதுநகர் மாவட்ட மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக 10ஆம் தேதி ரத்த தானம், 11ஆம் தேதி தங்கத்தேர், 12ஆம் தேதி அன்னதானம், 3 நிகழ்ச்சிகள் 25,000 பேர்களுக்கு அன்னதானம் வழங்குகிறோம். நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் எடுத்திருக்கின்ற எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நடவடிக்கை. பகல்காம் என்ற ஒரு அற்புதமான இடத்திலே காஷ்மீரிலே நம்ம நாட்டிலே போய் இருந்த அப்பாவிகளை அநியாயமாக சுட்டுக் கொண்ட பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்காக இந்திய அரசு நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு மேல் எடுத்த நடவடிக்கையை உலகமே பாராட்டுகிறது. இந்தியாவில் உள்ள அத்தனை பேர் பாராட்டுகிறார்கள். நாங்கள் முழுமையாக பாராட்டுகிறோம். விருதுநகர் மாவட்ட அதிமுக முழு மனதோடு பாராட்டுகிறது. அவருடைய நடவடிக்கையை மோடி எடுத்த அவர்கள் ஐயா அவர்கள் எடுத்த நடவடிக்கையை முழு மனதோடு பாராட்டுகிறோம். அது மட்டுமல்ல, போருக்கு இந்திய ராணுவம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு, பிரதமர் மோடியினுடைய கட்டளையேற்று நடக்கின்ற நடவடிக்கைக்கு, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கட்டளையேற்று நடக்கின்ற நடவடிக்கைகளுக்கு விருதுநகர் மாவட்டத்துடைய மாவட்ட அதிமுக மேற்கு மாவட்டத்துடைய அதிமுக 1000 இளைஞர்கள் எங்களுடைய எடப்பாடியார் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய கட்டளை ஏற்று உத்தரவு கொடுத்தால் 1000 பேர் யுத்த களத்துக்கு சென்று துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு யுத்தம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த யுத்தம் பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம். இந்த யுத்தத்திலே அதிமுக பங்களிப்பு நிச்சயம் இருக்கும். அதிமுக தேசத்தின் மீது பற்று கொண்டவர்கள் என்பதற்கு அடையாளமாக யுத்த களத்திற்கு தேவை என்று சொன்ன இளைஞர்கள் தேவை சொன்னால் 1000 பேர்களை விருதுநகர் மாவட்டத்திலிருந்து, சிவகாசியிலிருந்து, ராஜபாளையத்திலிருந்து, சிலித்திலிருந்து, இந்த மாவட்டத்திலிருந்து அழைத்து செல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். சில எந்த வாக்குறுதி நிறைவேற்றல. எதை சொன்னாருங்கிறது அவருக்கு புரியல. நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க. வந்த உடனே உடனடியாக நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொன்னார். யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார், உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். முதல் கையெழுத்து ஒரே கையெழுத்துனாங்க. அதுக்கப்புறம் 1 கோடி கையெழுத்து வாங்கினாங்க. 4 வருஷம் ஆச்சு, நீட் ரத்தாகல. ஆட்சியுடைய சிறப்பையும் ஸ்டாலின் ஆட்சியினுடைய கஷ்ட காலத்தை எண்ணி பாருங்கள், பிரித்து பாருங்கள், பகுத்து பாருங்கள். அப்போது தெரியும் ஸ்டாலின் சொல்வது பொய்யா, அதிமுக சொல்வது பொய்யான்னு. ஸ்டாலின் சொல்வது அத்தனை பொய். எடப்பாடியார் சொல்வது அவர் நேர்மையான வார்த்தைகளை சொல்கிறார், உள்ளதை சொல்கிறார், நல்லதை செய்கிறார், உண்மையை சொல்கிறார், செய்ததை சொல்கிறார்.
அப்படிப்பட்ட தலைவன் தான் நாட்டை ஆள வேண்டும். இந்த மக்கள் லட்சாண்டு கொடுத்திருக்காங்க. ஊருக்குள்ள போய் கேட்டு பார்க்க சொல்லு, குக்கிராமத்துல போய் கேட்க சொல்லுங்க, நகரத்துல போய் கேட்க சொல்லுங்க. எல்லாரும் வருத்தப்பட்டு கிடக்குறாங்க. எல்லாரும் வருத்தப்பட்டு மனு வாங்கினாலும் என்னாச்சு? 1 கோடி பேர் மனு வாங்கினது மனு எங்க போச்சு? வேலை வாய்ப்பு கொடுக்க சொன்னாங்களே, ஒரு 3 லட்சம் பேருக்கு 4 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தராங்களே, யாருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க? எங்க வேலை கொடுத்துருக்காங்க? பட்டதாரி பெண்கள் படிச்சு சும்மா இருக்காங்க, வேலைக்கு போக முடியல. பிஎட் முடிச்சவங்க, எம்எட் முடிச்சவங்க எல்லாம் வேலைக்கு போக முடியல. எந்த வேலையும் கிடையாது, எல்லாமே லாக்காய் கிடக்கு. அரசு ஊழியர்கள் கொதிச்சு போய் கிடக்காங்க. பழைய ஓய்வு திட்டத்தை கேட்டு போராடி அவங்க தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. அவங்கள திட்டத்தை நிறைவேற்றல. அரசு ஊழியரும் பாதிக்கப்படுறாங்க, அரசாங்கத்துடைய ஆசிரியரும் பாதிக்கப்படுறாங்க, பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க. மக்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லி இவர் சந்தோஷமா இருக்காரு, மற்றவர்கள் எல்லாம் வருத்தத்துல இருக்காங்க. அதற்கு தகுந்த தக்க பதிலடியை 26 தேர்தல் முடிவு சொல்லும். மாநகராட்சி இன்னைக்கு பேநகராட்சி ஆகி போச்சு. மாநகராட்சியில் எந்த வேலையும் நடக்கல, எதுவுமே. சிவகாசி மாநகராட்சி அசிங்கப்பட்டு போச்சு. பூரா கம்சன் கரப்ஷன் கூட ஆரம்பமாகி போச்சு. ஆக இதெல்லாம் மாத்தணும்னு சொன்னா ஆட்சி மாற்றம் கட்டாயம் தேவை. நானும் அதிகாரத்தில் இருந்திருக்கேன், 10 வருஷம் மந்திரியா இருந்திருக்கேன், 15 வருஷம் நகராட்சியுடைய வைஸ் சேர்மனா இருந்திருக்கேன். இப்படிப்பட்ட இழிநிலை அரசியலை ஒரு காலம் செய்தது கிடையாது. அங்க போய் பட்டணம் அமுக்கும் போது அவர் கண்ணுக்கு முன்னாடி ரெட்டலை தான் தெரியும், எடப்பாடியார் தான் தெரிவாரு, முதலமைச்சர் எடப்பாடியார் வருவார்.